குட்டிராம, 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 வெள்ளக்குட்டி. என்ன வெள்ளக்குட்டி கூப்பிட்டா நீ ஏன்டி பார்க்குற? இப்படி கொழுத. இரு இரு. கருப்பா இங்கே வாடி. போ, நீ உக்கார் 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 உக்கார். இந்த ஒரு ஆள் எப்படி படுத்துருக்குது. ம் கருப்பா இங்கே வாடி, இங்கே வா, கை கொடு தம்பி. ஓர்த்தி ஓடிக்கிட்டே இருப்போம், ஓடிக்கிட்டே இருப்போம். படுறி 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 படுறி, கீழே படுறி. கருப்பா கை குடுறி, கை குடுறி, கை குடுறி. படுத்துட்டே கொடுக்குற. வா வா. நீ ஏன்டி ஆடிக்கிட்டே இருக்க? ஏக்கப்பா எப்பா, என்ன வெள்ளைக்குட்டி? கருப்பா கருப்பா, தங்க கருப்பு, இங்கே செல்ல கை கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. எப்படி பாம்பு மாதிரி நெஞ்சு நெஞ்சு நெளிஞ்சு நெளிஞ்சு வரண்டு குண்டு பையில பத்தியா? குட்ராம இங்கே பாரு, ஆட்டக்காரி. ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. குட்ராம என்ன?
Okay sister. இங்கே வா, இங்கே வா. கருப்பா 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 கருப்பா. குட் பாய். என் தங்கமயில, என் தங்கமயில. வா. இங்க வா. அழகு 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 தங்கம், அழகு தங்கம், அழகு தங்கம் இல்லை. Thank you sister. Thank you சொல்லு, thank you சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, thank you சொல்லு. ஆ, எப்படி சொல்லணும் thank you? எப்படி சொல்லணும்? ஆ, நீ சொல்லு கருப்பா. ஏண்டி கருப்பா, ஏண்டி கருப்பா, thank you சொல்கிறீ நீனு. ஆ, thank you சொல்லுடி, thank you சொல்லு. இவ சொல்ல மாட்டான், இவ வந்து கொஞ்சம் திமிர் பிடிச்சவ. நீ சொல்லுமா, thank you சொல்லு. ம், முத்து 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 வாங்க. ம், பத்துக்கோ அப்படி. கருப்பா இங்க வா. கருப்பா கருப்பா, என்ன உனக்கு? நீ கருப்பாவா? நீ ஏண்டி சாப்பி, நீ கருப்பாவா? நீ கருப்பாவோ? கருப்பாவோ?
பல்ல பாரா, பல்ல பாரா. ஐயோ ஐயோ, இவ்வளோ பெரிய பல்லு பாப்பாக்கு. ம் வெள்ளைக்குட்டி பாய், டாடா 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 டாடா. சரி நான் போகிறேன் போகிறேன். போகலாமா? வா போகலாம், எந்திரி வா போகலாம். முடியா எந்திரி. எங்கே எந்திரிக்கிறீங்க, எங்கே எந்திரிக்கிறீங்க, எங்கே எந்திரிங்க? போச்சு போச்சு, விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்கடா. கருப்பா கருப்பா, என்னடி என்னடி? ம் ஆ என்ன? இந்தா இங்க வாம்மா, நீ வா நீ வா நீ வா, வெள்ளைக்குட்டிங்க வா வா, அவ கிடக்குறா, நீ வா. அழகு அழகு பொம்மை, அழகு பொம்மையா பார்த்துருக்கீங்களா? இந்த அழகு பொம்மையா வாலு இருக்கிறதுலே வாலு பொம்மை இது, வாலு பொம்மை இது, வாலு வாலு பொம்மை இது, இது வாலு பொம்மை இது. கை குத்துருவா உன்னை. அடிக்கவா? அடிக்க வடி, அடிக்க வடி. ஃபோனு தள்ளுறா பத்தியா? அடிக்க வடி. ஏண்டி கழுதா, அடிக்கவா? மூஞ்சி பாரு, திட்டுக்கொட்டு மாதிரி. திட்டுக்குட்டு திட்டுக்குட்டு, அடுத்த திட்டுக்குட்டு இது, இது திட்டுக்குட்டு. கருப்பா புடி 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 புடி. ஐயப்பா. கருப்பா, என்ன நீ என்ன இப்படி உக்காந்துக்கிற? ஐயோ, சண்டைக்காரி மூஞ்ச பாரா, வாய வாய பாரு, சண்டைக்காரி. புடி புடி. சரி சரி, நீ அப்படியே நைஸாக வந்துரு. கருப்பு குட்டா, அவளுக்கு ரெண்டு பேரும் விளாட்றாளுங்க. இங்கே வா, உட்கார் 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 உட்கார். ஐயோ வாயை பாரா, அவன் பாரு, அவ வாயை பாரு. இந்த மேடம் வந்து சண்டையை மூட்டுட்டு சமாதானப்படுத்துவாங்க, சமாதானப்படுத்துவாங்க. எப்படி சமாதானம்? ஐயோ போ. சரி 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 சரி. ஆமா, பயங்கரமான ஆளு இந்த குட்டி ராமு. ஐயோ வந்துட்டா தங்கம். இதுதான் நீ தானே குட் பை. நீ கை குடுற, நீ கை குடுற, நீ கை குடுற, என் குட்டி பயலே. நீ கை குடுறி, நீ குடுறி, நீ கையை குடுறி, நீனும் கையை குடுறி. ஐயய்யோ குட்ராமே குட்ராமே, இங்கே பாரு, கடிக்க கூடாது.
இரி கொடுக்குதுடி துணியா. அப்புறம் எதுலடி படுப்ப? எதுலடி படுப்ப? இரு கருப்பா, இரு கருப்பா. அட்டிங்க கையால டாடி. குச்சிங்க குச்சிங்க குச்சிங்கோ குச்சிங்கோ குச்சி எங்கோ? குச்சி அடிக்கவா? குச்சி எடுக்கவோ? குச்சி எடுக்கவோ? குச்சி எடுக்கவோ? குச்சி எடுக்கவோ? குச்சி எடுக்கவோ? குச்சி எடுக்கவோ? கருப்பா வச்சிடவா? கருப்பா வச்சிடவா? கருப்பாவா? ம், கருப்பா வச்சிடவா? என்னம்மா கடிக்கக்கூடாதுடி. கருப்பா வச்சிருவா? கருப்பாவா? இங்கே வா. போலாமா? சரி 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 சேர்றா சேர்றா பாப்பா. சரி விடு, கொஞ்ச நேரம் விடு. சரி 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 சரி, இங்கே வா. குட்டி ராமு டயர்டாயிட்டு. ஆ, அவ்வளோ டயர்டா அப்படி நாக்கு தள்ளிச்சு. இப்போ தண்ணி குடிச்சிட்டு வா போ. இப்போ தண்ணி குடிச்சிட்டு வா போ. பொடி. தூக்கம் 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 தூக்கம். புட்டி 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 புட்டி. தங்க மயில் அது, இது வைர பிள்ளையாது, இது அழகு பிள்ளையாது, இது தங்க மயில் அது. என் அழகு குட்டியும் அழகு குட்டியாது. ம், நான் தலையில் கை இப்படி இப்படி பண்ணா இன்னும் என்ன இப்படி இப்படி பண்ணா? தங்கமே தங்கமே அழகு பிள்ளையே. சரி சரி சரி. ம், பாய் சொல்லு. பாய். டாடா டாடா டுடோ. அப்படி என்ன கத்தி கத்தி விளாடணும்?